அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி 2ஆம் இடத்தில் பலம் பெறுகிறாருங்க. இது நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரனுடன் அங்கு சஞ்சரிக்க போகிறார். சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே புதனுடைய நீச்ச நிவர்த்தி ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது புதனின் சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கடந்த ஒரு மாதங்களுக்கு மேலாகவே நீச்சமும் வக்ரமும் பெற்ற சஞ்சரித்த புதனுடைய இந்த மாறுதல் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதன் மே மாதம் 7ஆம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். மே 25ஆம் தேதி வரை வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு சூரியன் மற்றும் புதன், சந்திரன் என பல கிரகநிலைகளுடன் இந்த பயிற்சியில் சஞ்சரிக்க போகிறார். அதிலும் குறிப்பாக நீச்ச நிவர்த்தி பெற்று வித்யாகாரகன் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் வலுப்பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மே 25ஆம் தேதி முடிவதற்குள் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார் புதன். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக இருக்கும். எனவே பல்வேறு வகையான சிக்கல் நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்றால் வித்யாகாரகன் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட தற்போது பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியை சிந்தித்து அதற்கு ஏற்றபடி சிறப்பான முடிவை மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் பல நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அகன்று முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. புதனின் பார்வையில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம இருக்கின்றன. இதில் குரு தனதை பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. மட்டுமல்லாது புதன் பார்வையில் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் புதன். அப்படிப்பட்டவர் வளம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். ஏனென்றால் புதன் வலுவாக சஞ்சரித்தால் மிக கடினமான சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் கூட தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அறிவாற்றலை மதிநுட்பத்தை பயன்படுத்தி அதை எப்படி செவன சிறப்பாக செய்வது என்ற யோகம் மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். இந்த தருணத்தில் 7ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி முடிவதற்குள் பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிப்பதால் அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகும். எதை செய்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு குழப்பலாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் புதன் கெட்டுவிட்டால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்டவர் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த பயிற்சியில் மிக அதிரடியான மாற்றங்களை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிங்கு சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. துவக்கத்தில் சந்திரனும் சஞ்சரிக்க போகிறார். எனவே கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, போதிக்கும் ஆற்றல் போன்றவற்றை மிக வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவேதான் புதனுடைய அமைப்பு காரணமாக பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதனின் ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் பார்க்கப்படுகிறது. கன்னிராசி அவரது உச்ச வீடாகவும் இருக்கிறது. இப்போது செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வருவது புதனின் பார்வையில் அவரது நட்பு கிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான பின்னடைவுகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதன் காரணமாக சந்தித்து வந்த மன வருத்தம், வேதனை போன்றவை நீங்கி ஒரு பிரச்சனைக்கு எப்படி சிறந்த முறையில தீர்வு காண முயற்சி செய்வது, அதை எப்படி நாம் அடைவது என்ற பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் இவ்வளவு காலம் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக நீச்ச நிலையில் வக்ரகதியிலும் வலுவிழந்து மேலும் மேலும் பல சோதனைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழலை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுத்தாருங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுத்ததால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகியிருந்தது. ஆனால் அவை அனைத்திலும் தற்போது மிக சிறப்பான மாற்றம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகன் அறிவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நன்மைகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது மிக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் சில தடைகள், சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் பல இடங்களில் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். புதனின் சப்தம பார்வையும் நுணுக்கமாக செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை வில்லங்கங்கள் அனைத்தையும் சுலபமான முறையில் எதிர்கொண்டு மிக சிறப்பான வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை புதன் மாற்றி கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு இப்படி இருக்க வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் சுப விரயங்களை இனிதாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஜென்மராசியில் வலுவிழந்து சஞ்சரித்த நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகத்தை பெற்றிருப்பதால் நிச்சயமாக பல சுப நிகழ்வுகளை அலைச்சல் சிரமம் இல்லாமல் பெறுவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்டதை விட குடும்ப பிரச்சனைகளை நுணுக்கமாக கையாளுவதற்கான வாய்ப்பும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான யோகமும் உண்டு. உடல் நலம் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையும். கொடுக்கல் வாங்கல் சிக்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். உறவினர்களுக்கிடையே ஒற்றுமையும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விரயசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் குருவும் மூன்றில் இருந்தாலும் கூட புதன் ரெண்டில் இருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல அறிவாற்றலை கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் உள்ள சிக்கல்களையும் நுணுக்கமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைப்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய இருட்டில் சிக்கி தவித்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு அவற்றில் வழிகாட்டும் கையாக நிச்சயமாக புதனினுடைய முயற்சியானது அமைந்திருக்கிறது. எனவே மிக சிறந்த வாய்ப்புகளும் தொழில் ரீதியான முன்னேற்றமும் பழைய கடன்களை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அங்கு சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் பல புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளும் திட்டமிட்டதை விட சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல ஆதாயம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் பெறலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மே 25 முடிவதற்குள் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று முன்னேற்றமும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும்.